வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். ஒரு பேச்சுலர் பையனாக நான் சென்னையில் என்ன மாதிரியான இஷ்யூலாம் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேச்சுலர் பசங்க இதே மாதிரியான இஷ்யூஸை கோஆர்டினேட் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு பெஸ்ட்டான சொல்யூஷன் இருந்தால் கூட அதை நீங்கள் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சென்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ரூமில் நம்ம போய் ஸ்டே பண்ணுவோம். ஆனால் மேக்ஸிமம் பேருக்கு ஃப்ரெண்டு இருப்பானுங்களா அப்படின்னா இருக்க மாட்டானுங்க. அந்த டைமில் நம்ம சூஸ் பண்ணுற மொதல் விஷயம் என்ன அப்படின்னா பாய்ஸ் ஹாஸ்டல். அந்த டைமில் சில பாய்ஸ் ஹாஸ்டலில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே சாப்பாடும் கிடைக்கும். ஆனால் சில பாய்ஸ் ஹாஸ்டலில் சாப்பாடு நீங்கள் வெளியே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அங்கேயே உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சாலும் அது அந்தளவுக்கு ஹைஜீனாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் வந்த புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஹோட்டலை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த டைமில் உங்களை பட்ஜெட் அப்படிங்கிறது இடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ரோட்டு கடையில் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அல்சர் வர ஆரம்பிச்சிடும். உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டலில் அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா ஃபுட்டு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவானுங்க. சரி ஓகே, நமக்கு உடம்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி அதை யூஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல ஃபுட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பிப்போம். மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அதே அதாவது ஃபினான்ஸ் இஷ்யூ வர ஆரம்பிக்கும். ஸோ மறுபடியும் ரோட்டு கடைக்கு போக ஆரம்பிப்போம். ஸோ இந்த ரொட்டீன் அப்படிங்கிறது பேச்சுலர் பசங்களுடைய லைஃப்பில் ரொம்ப க்ளோஸான ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே, பீச்சில் தான் இருக்கிறோம், நமக்கு செட் ஆகலை, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு ரூம் எடுக்கலாம் அப்படின்னு போனீங்க அப்படின்னா பேச்சுலருக்கு ரூம் கிடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா பேச்சுலரை பார்க்குற நிறைய ஹவுஸ் ஓனர்ஸ் வந்துட்டு ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரியே பார்ப்பாங்க. அப்படியே நீங்கள் வந்து ரூம் எடுக்கிறீங்க இல்லை ரூம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்ட் கொடுக்கணும். முக்கியமாக இந்த ஹவுஸ் ஓனர் என்ன மாதிரியான லாஜிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பேச்சுலர் பசங்க போய் ரூம் கேட்டிங்க அப்படின்னா 4 பேர் தானப்பா, ஆளுக்கு 5000 தான் வரும், அதாவது 10,000 ரூபா தான் அதோட ஒரிஜினல் ரெண்ட்டாக இருக்கும். சிம்பிளாக சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு 18,000 20,000 கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆளுக்கு 5000 தானே போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. 5000 ரூபாயாக இருந்தாலும் அதை நாங்கள் தானே போடணும். ஃபஸ்ட்டு ரூம் கிடைக்கிறதே பெருசு, அதை விட அதோட ரெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிக்கிட்டே சில சமயங்களில் உங்களுக்கே வந்துட்டு ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். பேச்சுலர் பசங்களாம் நாங்கள் வந்து ரூமு தானே தேட ஆரம்பிக்கிறோம், ஜெயிலே இல்லை. ஸோ ஒரு பேச்சுலராக இருக்கிறது இவ்வளோ குத்தமா அப்படின்னு கூட சில சமயங்களில் உங்களுக்கு கில்ட்டி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தனிமை. நம்ம வந்து ஃபேமிலியை வந்துட்டு ஊரில் விட்டுட்டு இங்கே வந்திருப்போம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி கூட நல்லா ஜாலியாக இருந்திருப்போம். சடனாக நீங்கள் சென்னை வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நண்பர்கள்லாம் கிடைப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா உண்மையான நண்பர்கள் சென்னையில் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதை தாண்டி நண்பர்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு ஷிஃப்ட் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே சேமாக சேர்ந்து சுற்றுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷரு, வீட்டில் இப்போ கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், அதை போய் நம்ம நேரடியாக சால்வ் பண்ண முடியாது, ஃபோனில் தான் கம்யூனிகேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ப்ரெஷரு எல்லாமே சேர்த்து கடைசியில் உங்களை பார்த்தீங்க அப்படின்னா தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சூழ்ந்துடும். அந்த டைமில் ரொம்ப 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 ஏன்டா இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு புலம்பாத பேச்சுலர் பசங்க எவனுமே இருக்க.
Chennai mental health survey 2023 பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா 3ல் 1 யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சில சைக்காலஜிக்கலான இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணுறதா ரிப்போர்ட்டே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு சென்னை லைஃப் வந்து ஒரு பேச்சுலர் பசங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபு மட்டுமே தவிர இங்கே வந்து இந்த படத்துல எல்லாம் காட்டுவானுங்க தெரியுமா, ஈசிஆரில் பைக்கு, பாண்டிச்சேரி ட்ரிப்பு, பெங்களூர் ட்ரிப்பு, அதெல்லாம் கொஞ்சம் நல்ல சேலரி வாங்குறவங்களுக்கு தான் அது வந்து சூட் ஆகும். இங்கே ரொம்ப ஒரு நார்மலான சேலரி வாங்குறவன் லீவ் டேஸில் ரூமை விட்டு வெளியே போக மாட்டான். ஏன் அப்படின்னா வெளியே போனால் எதாவது அப்படின்னா ஏதாவது காசு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நிறைய பசங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா லவ், ரிலேஷன்ஷிப், மேரேஜ். நம்ம சென்னை போயிட்டு ஒரு 1 இயர் 2 இயரில் எப்படியாவது செட்டில் ஆகி மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு பேச்சுலரும் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் சென்னை வந்ததுக்கப்புறம் அவனுடைய லைஃப்பை, அதாவது ஒரு தனி பேச்சுலராக ரன் பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு மேரேஜ் வேணுமா அப்படின்னு யோசிக்கிற பேச்சுலர்ஸ் தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. இல்லை நம்ம கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற எந்த பேச்சுலரும் இருக்க மாட்டான். இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, சென்னையில் இருக்கீங்க, எவ்வளோ ஒரு 50,000 சம்பளம் வாங்குறீங்களா அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்குறா அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆன்சர் சொல்கிறது அப்படின்னு தெரியாத நிறைய பேச்சுலர்ஸ் இருப்பாங்க. சென்னையை வந்துட்டு நிறைய பேர் ஒரு 23 இல்லை 24 படித்து முடிச்சோன்னே வந்திருப்பாங்க. இப்போ 30 ஆகிருக்கும், ஒரு 7-8 வருஷம் வந்து சென்னையிலே ஓட்டியிருப்பாங்க. அந்த டைம்லேயும் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணிக்கலாமா, பண்ணுனா சமாளிச்சிருவோமா ஃபினான்ஷியலாக அப்படின்னு யோசிக்கிற நிறைய பேச்சுலரை தான் அவங்களால பார்க்க முடியுமே தவிர, இல்லை ஒரு 8 வருஷம் வந்திருக்கோம், நம்ம சர்வே பண்ணியிருக்கோம்ல, சரி இன்னொரு பொண்ணையும் மேரேஜ் பண்ணிவிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த பேச்சுலருக்குமே தைரியம் வராது. அவங்களுடைய சேலரி அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த தைரியம் வரலாம். ஆனால் நிறைய பேர் இந்த 15,000 சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ரூம் எடுத்து அந்த பொண்ணுக்கு தேவையான எக்ஸ்பென்ஸையும் பண்ணி உங்களுக்கும் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு அவ்வளோலாம் ஈஸி கிடையாது. அதெல்லாம் ரொம்ப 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 நரகமான. அடுத்து முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த டிராஃபிக். சென்னை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஏரியாக்களில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஒரு சில சிக்னல்ஸை நீங்கள் கிராஸ் பண்ணுறதுக்கே மோர் தென் 30 மினிட்ஸ் ஆகும். பீக் ஹவர்ஸ்லாம் போய் கிராஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒர்க் பேலன்ஸ் லைஃப் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது சென்னையை பொறுத்தளவுக்கு. சும்மா வேணால் சொல்லுவானுங்க எல்லா ஆஃபீஸ்லேயும் 8 மணி நேரம்னு. நீங்கள் ஆஃபீஸ் ஹவரை ப்ராப்பராக கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் 11 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் ஆகும். நீங்கள் திரும்ப வந்து ஏதாவது சமைச்சு சாப்பிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அந்த டைமில் பிஜிஎஸ்ல தான் மேக்ஸிமம் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா வெளியில் வரும்போது சாப்பிட்ருவோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர் பசங்க ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டு வந்துருவானுங்க. எதுக்கு வெளியே போய் சாப்பிட்டோம் அப்படின்னா காசு செலவாகும், ரூமில் போய் மறுபடியும் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டான டிராஃபிக்கும் இங்கே ஏன் ஓடுறானுங்க, எதுக்கு ஓடுறானுங்கன்னே தெரியாது. ஆனால் ஓடிக்கிட்டு இருப்போம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சுலருக்கு சேஃபான ஒரு லைஃப் இங்கே இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம சொந்த ஊர் விட்டு வந்திருப்போம். நிறைய பேச்சுலருக்கு பயம்தான் இருக்கும், எந்த பிரச்சனையிலையும் மாட்டிடக்கூடாது, மாட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவானுங்க. அந்த இடத்துலயெல்லாம் வேறு வழியே இல்லாமல் சுயமரியாதை விட்டு கொடுத்து காலில் விழுகிற அளவுக்கு கூட போய் நிறைய பேரோட லைஃப் வந்து இங்கே ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். வெளியெல்லாம் சொல்லிக்கிற முடியாது, நான் வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கப்பட்டுட்டேன் அப்படின்னு. நீங்கள் எவன்கிட்ட போய் சொல்லுவான்? ஒரு பையனாக போய் எப்படி சொல்ல முடியும்? சொல்லலாம் முடியாது. சில சமயங்களில் அற விழுந்தாலும் சரி, மிதி விழுந்தாலும் சரி, என்ன சொல்கிறது, சில சமயங்களில் கேவலமாக திட்டுவானுங்க, சில சமயங்களில் வேணும்னே வந்து வம்பிழுப்பானுங்க. ஸோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, மரியாதை அப்படிங்கிறத செருப்பு மாதிரி ஓரமாக கழட்டி வச்சுட்டு போய்கிட்டே இருந்தால் மட்டும்தான் சென்னையில் வந்து பொழப்போட்ட முடியும். இந்த மாதிரி தான் நிறைய பேச்சுலர்ஸோட லைஃபு அப்படிங்கிறது சென்னையில் போய்கிட்டு இருக்கு. இதை தாண்டி நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரியான இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்ன வேறு எந்த இஷ்யூவை பற்றி பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா மறக்காமல் அதையும் சொல்லுங்கள், நம்ம வந்து பேசலாம். அதை தாண்டி நீங்கள் சென்னைக்கு எப்போ வந்தீங்க, எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ நீங்கள் பேச்சுலராக தான் இருக்கீங்களா இல்லை ஃபேமிலி மேனாக மாறிட்டீங்களா அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் பேச்சுலராகவே வந்துட்டு பேச்சுலராகவே ஊருக்கு திரும்பி போயிடுறானுங்க. சரி, களையை எடுத்து கஞ்சி கொடுத்தா கூட பரவாயில்ல, இல்லை மாடு வாங்கி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சென்னை அப்படிங்கிறது உங்களுக்கு காசு அள்ளி கொடுத்தாலும் மறுபடியும் சென்னை பிடிங்கிட்டு தான் அனுப்புது அப்படிங்கிறது நிறைய பேரோட கருத்து. மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.